V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி. பெங்களூர் காவல் ஆணையர் உள்பட ஐந்து அதிகாரிகள் பணியிடை நீக்கம், முதல்வர் உத்தரவு. பெங்களூரு காவல் ஆணையர் உள்பட ஐந்து உயர் அதிகாரிகளை பணியிடை நீக்கம் செய்து கர்நாடக முதல்வர் சித்தராமையா உத்தரவிட்டுள்ளார். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் ஆர்சிபி அணியின் வெற்றி பேரணியின் போது நேற்று ஜூன் ஐந்தாம் தேதி மாலை ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் பலியான விவகாரத்தில் போதிய பாதுகாப்புகளை மேற்கொள்ளாத பெங்களூரு காவல் ஆணையர் தயானந்த் உள்பட ஐந்து உயர் அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய சீதாராமையா, கூட்ட நெரிசலை தொடர்ந்து கூடுதல் காவல் ஆணையர் சின்னசாமி, கிரிக்கெட் திடல் பொறுப்பாளர், காவல் நிலை அதிகாரி, காவல் நிலைய பொறுப்பாளர் மற்றும் கப்பன் பூங்கா காவல் நிலைய பொறுப்பாளர் ஆகியோர் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டதாக கூறினார். இந்த விவகாரத்தை முழுமையாக விசாரிக்க முன்னாள் நீதிபதி மைக்கேல் டி குன்ஹா தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கர்நாடக கிரிக்கெட் சங்கம் மற்றும் ஆர்சிபி அணியின் மேலாளர் உள்ளிட்டவர்களை கைது செய்யவும் கர்நாடக முதல்வர் சீதாராமையா உத்தரவிட்டுள்ளார். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் மற்ற சில செய்திகள். அனைவருக்குமான பொருளாதாரம்தான் தேவை, ராகுல். அனைவருக்குமான பொருளாதாரம்தான் வேண்டும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி கூறியுள்ளார். ராகுல் காந்தி தனது எக்ஸ் பக்கத்தில் கடந்த ஆண்டில் இருசக்கர வாகன விற்பனை பதினேழு சதவீதமும் கார் விற்பனை எட்டு புள்ளி ஆறு சதவிகிதமும் மொபைல் சந்தை ஏழு சதவிகிதமும் குறைந்துள்ளது. ஆனால் மறுபுறமோ செலவுகள் மற்றும் கடன் ஆகிய இரண்டும் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. வீட்டு வாடகை, வீட்டு பொருள்களுக்கான பணவீக்கம், கல்வி செலவு உள்பட கிட்டத்தட்ட அனைத்தின் விலையும் அதிகரித்து கொண்டே போகின்றன. இது வெறும் புள்ளி விவரங்களோ எண்களோ அல்ல. இது ஒவ்வொரு இந்தியரும் அனுபவிக்கும் பொருளாதார அழுத்தத்தின் உண்மை நிலைமை. ஒருவரின் சரியான கேள்விக்கு பொறுப்புடன் பதிலளிக்கும் அரசியலே நமக்கு தேவை. தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலாளிகளுக்கு மட்டும் அல்ல பொருளாதாரம், அனைத்து இந்தியர்களுக்காகவும் வேலை செய்யும் பொருளாதாரமே நமக்கு தேவை என்று தெரிவித்துள்ளார். விஜய்க்கு மீண்டும் அழைப்பு, எதிர்பார்ப்பில் நயினார் நாகேந்திரன். தவெக தலைவர் விஜய்க்கு மீண்டும் அழைப்பு விடுத்துள்ளார் நயினார் நாகேந்திரன். தேசிய ஜனநாயக கூட்டணியில் தவெக தலைவர் விஜயும் இணைய வேண்டும் என்று கடம்பூர் ராஜு கோரிக்கை விடுத்துள்ளார். அவரின் கோரிக்கைக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் விருப்பம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில் செய்தியாளர்கள் சந்திப்பில் நயினார் நாகேந்திரன் பேசுகையில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கு விஜய்க்கு ஏற்கனவே அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான பதில் இனிமேல் தான் வரும் என்று நினைக்கிறேன் என தெரிவித்தார். பாஜகவை கொள்கை எதிரி என்று தவெக தலைவர் விஜய் தொடர்ந்து விமர்சித்து வரும் நிலையில் அவருக்கு பாஜக அழைப்பு விடுத்து வருவது பெரும் எதிர்பார்ப்பையே எழுப்பிவிடுகிறது. ஆளுநர் மாளிகை நிகழ்ச்சியில் ஆர் எஸ் எஸ் ஆதிக்கம் புறக்கணித்த கேரள அரசு.
கேரளா ஆளுநர் மாளிகையில் பயன்படுத்தப்பட்ட பாரத மாதாவின் படம் வைக்கப்பட்ட விவகாரத்தில் அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியை அம்மாநில அரசு புறக்கணித்துள்ளது. கேரளத்தின் ஆளுநர் மாளிகையில் உலக சுற்றுச்சூழல் நாளை முன்னிட்டு இன்று ஜூன் ஐந்தாம் தேதி மாநில அரசு மற்றும் ஆளுநர் சார்பில் விழா நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இந்த நிகழ்ச்சி மேடையில் ஆர்எஸ்எஸ் அமைப்பில் பயன்படுத்தப்படும் பாரத மாதாவின் உருவப்படத்தை காட்சிப்படுத்த ஆளுநர் மாளிகை வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த நிகழ்ச்சிகளை கேரள மாநில அரசு புறக்கணித்துள்ளது. இது குறித்து கேரளா வேளாண்மைத்துறை அமைச்சர் பி பிரசாத் கூறுகையில், மாநில அரசு பாரத மாதாவை மதிக்கிறது. ஆனால் ஆர்எஸ்எஸ் அமைப்பினர் பயன்படுத்தும் பாரத மாதாவின் உருவத்தை ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் அலுவலக நிகழ்ச்சியில் பயன்படுத்தி இருப்பது அரசியலமைப்புக்கு எதிரானது என குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்து அவர் கூறியதாவது, இந்த விழாவில் நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஆளுநர் மாளிகை அதிகாரிகள் மட்டுமே தொகுத்தனர். நாங்கள் அதனை ஏற்றோம். ஆனால் நேற்று ஜூன் நாலாம் தேதி அவர்கள் திடீரென புதியதாக ஒரு நிகழ்ச்சியை இணைத்தனர். அதில் பாரத மாதாவின் படத்துக்கு மலர் மரியாதை செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது அரசியலமைப்புக்கு எதிரானது. ஏனெனில் அந்த படம் பெரும்பாலும் ஆர்எஸ்எஸ் அமைப்பினரால் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் நாங்கள் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தை தலைமை செயலகத்தில் உள்ள தர்பார் ஹாலுக்கு மாற்றினோம் என பேசியுள்ளார். இந்நிலையில் இந்த நிகழ்ச்சியானது மாநில அரசின் சார்பில் தலைமை செயலக வளாகத்தில் இன்று ஜூன் ஐந்து காலை பதினோரு மணியளவில் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் இந்த நிகழ்ச்சி குறித்து கேரள ஆளுநர் மாளிகையின் தரப்பில் ஆளுநர் ராஜேந்திரா விஸ்வநாத் அரலேக்கரின் உரையுடன் கூடிய அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் உலக சுற்றுச்சூழல் நாளை முன்னிட்டு நடைபெறும் நிகழ்ச்சிகளை ஆளுநர் மாளிகையில் நடத்த வேண்டும் என முதலில் கேரளா வேளாண்மைத்துறை அமைச்சர்தான் கேட்டுக்கொண்டதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருந்ததாவது, ஆளுநர் மகிழ்ச்சியுடன் அனுமதி அளித்தார். ஆனால் மேடையில் இடம்பெற்ற பாரத மாதாவின் உருவப்படத்தை அகற்ற வேண்டும் என்று அமைச்சர் வலியுறுத்தியதால் அந்த கோரிக்கையை ஆளுநர் நிராகரிக்க வேண்டியதாயிற்று. இதை தொடர்ந்து அமைச்சர் இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்துள்ளார் என கூறப்பட்டுள்ளது. இத்துடன் காலை மற்றும் மாலை என இரு வேளை நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிகளில் அமைச்சர் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் அதை முற்றிலுமாக புறக்கணித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு ஐஐடியில் இடம் பிடித்த மாணவியின் கல்வி செலவை அரசே ஏற்கும் முதல்வர். சென்னை ஐஐடியில் இடம் பிடித்த பழங்குடியின் மாணவியின் கல்வி செலவு மொத்தத்தையும் அரசே ஏற்கும் என முதல்வர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் கல்வராயன் மலை கருமந்துறை கிராமத்தை சேர்ந்தவர் ஆண்டி கவிதா தம்ப கவிதா தம்பதியரின் மகள் ராஜேஸ்வரி ஜேஇஇ நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று சென்னை ஐஐடியில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். கடந்த ஆண்டு உடல்நல குறைவால் தந்தையை இழந்த நிலையில் சாதனை புரிந்த பழங்குடியின் மாணவிக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் தந்தையை இழந்தாலும் அவர் கனவை தன் நெஞ்சில் சுமந்து நனவாக்கியிருக்கும் அரசு உறைவிடப் பள்ளி மாணவி ராஜேஸ்வரியின் சாதனைக்கு என் சல்யூட். அவரது உயர்கல்வி செலவு மொத்தத்தையும் அரசே ஏற்கும் என மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறேன். ராஜேஸ்வரி போன்ற நமது மகள்கள் மேலும் பலர் சேர்வதுதான் ஐஐடிக்கு உண்மையான பெருமையாக அமையும். அதற்காக நமது திமுக அரசு தொடர்ந்து உழைக்கும் என்று பதிவிட்டுள்ளார். நன்றி.